அஞ்சலகத்தில் வட்டியை அள்ளித்தரக்கூடிய மூத்த குடிமகள் சேமிப்பு திட்டத்தின் கீழ் அறுபது வயதுக்கு மேல் உள்ளவர்கள் துணைவியாருடன் சேர்ந்து கூட்டாக கணக்கு துவங்கலாம். கணக்கை துவங்க குறைந்தபட்ச முதலீடு ஆயிரம் ரூபாய், அதிகபட்சம் முப்பது லட்சம் வரை முதலீடு செய்யலாம். வட்டி விகிதம் எட்டு புள்ளி ரெண்டு பர்சன்ட். பிரிவு எண்பது சியின் கீழ் கீழ் வரி சலுகை அளிக்கப்படுகிறது. பதினஞ்சு வருட பொது வருங்கால வைப்பு நிதி பிபிஎஃப் அக்கௌண்டில் ஒரு நிதியாண்டில் குறைந்தபட்சம் ஐநூறுரூவாயும் அதிகபட்சம் ஒன்றரை லட்ச ரூபாய் வரை சேமிக்கலாம். ஆண்டு வட்டி விகிதம் ஏழு புள்ளி ஒரு பெர்சன்ட். எண்பது சியின் கீழ் வரி விலக்கு அளிக்கப்படுகிறது. தேசிய சேமிப்பு சான்றிதழ் என்எஸ்சியில் குறைந்தபட்ச முதலீடு ஆயிரம் ரூபாய், அதிகபட்ச முதலீடு வரம்பில்லை. வட்டி விகிதம் ஏழு புள்ளி ஏழு பர்சன்ட். கால அளவு ஐந்தாண்டுகள். பிரிவு எண்பது சியின் கீழ் வரி விலக்கு அளிக்கப்படுகிறது. அனுஷ்டான் விகாஸ் பத்திரம் நான் போடும் தொகை நூற்றி பதினஞ்சு மாதங்களில் இரட்டிப்பாகிறது. இதில் குறைந்தபட்ச முதலீடு ஆயிரம் ரூபாய், அதிகபட்ச முதலீடு வரம்பில்லை. வட்டி விகிதம் ஏழு புள்ளி அஞ்சு பெர்சன்ட். பிரிவு எண்பது சியின் கீழ் வரி விலக்கு அளிக்கப்படுகிறது. சுகன்யா சம்ரித்தி யோஜனா அக்கௌண்ட் வந்து பெண் குழந்தைகளுக்காண்டி, ஒரு வயது முதல் பத்து வயது குழந்தைகளுக்காண்டி ஆரம்பிக்கப்பட்ட அக்கௌண்ட்டு. ஒரு நிதியாண்டில் வந்து குறைந்தபட்ச முதலீடு இரநூத்தம்பது ரூபா இருக்கணும் அக்கௌண்ட்டில். அதிகபட்ச முதலீடு வந்து ஒன்றரை லட்ச ரூபா வரையும் சேமிக்கலாம். ஆண்டு வட்டி விகிதம் எட்டு புள்ளி ரெண்டு பெர்சன்ட். கால அளவு பதினஞ்சு ஆண்டுகள். பிரிவு எண்பது சியின் கீழ் வரி விலக்கு அளிக்கப்படுகிறது. Thank you for வாட்சிங். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.